ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பேச போகிறது வந்து இந்த கேரளாவில் உள்ள வயநாடை பற்றி தான். கடவுளின் தேசம்னு சொல்கிற அந்த கேரளா வயநாடை பற்றி தான் பேசுகிறோம். இந்தியாவுக்கே ஒரு மோசமான ஒரு பேரழிவு தான் இது. இதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம சுற்றுச்சூழலை வந்து நம்ம சரியான முறையில் பார்த்துக்காதது தான் இதோட பெரிய காரணமே, இந்த இழப்புக்கு காரணம். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு எழில் மிகுந்த ஒரு சுற்றுலா பிளேஸ் அந்த ஊர். அது என்ன நிலைமைக்கு ஆளாயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த அம்மாலாம் அவ்வளோ கதிகலங்கி கொண்டுட்டு போகிறாங்க. இராணுவ வீரர்கள்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றுறாங்க. காரணம் என்னென்னா, நம்ம வாகனங்கள்லேருந்து ஏற்படுற அந்த புகை, நம்ம வந்து இயற்கைக்கு மாறாக நிறையா விஷயம் நடந்துக்கிறோம் நம்ம பொறுப்பு இல்லாமல். அதனால தான் இந்த மாதிரிலாம் ந- நடக்குது. மேக பெரிய மேகத்தோட வெடிப்பு தான் இது, இதுக்கெல்லாம் காரணம். அதனால நம்ம சுற்றுச்சூழலை நல்ல முறையில் பாதுகாக்கணும். அதுதான் இது நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம். இல்லைன்னா இந்த மாதிரி நிறையா இயற்கை பேரிடர் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. முடிந்த அளவுக்கு நம்ம சுற்றுச்சூழலை வந்து நம்ம பாதுகாக்கணும். கவர்மெண்ட்லாம் நல்ல நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரிலாம் நடக்காத அளவுக்கு கொஞ்சம் காப்பாற்றணும். இதுதான் நம்ம கற்றுக்கிற பாடம்.
Yeah.